ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து மத்தியானத்துலேருந்து ஒரு சவுண்டு கேட்டுட்டு இருந்தது எங்கள் வெளியே. நான் ஏதோ வந்து சரி ஏதாச்சும் புல்டோசர் வந்து ஏதாச்சும் வீடு கீடு ஏதாச்சும் இது பண்ணுறாங்கன்னு நினைக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு நான் என் பாட்டுக்குள்ளே இருந்துட்டேன். இப்போ தான் சரி என்னமோ சவுண்டு கேட்க என்னவா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தா எனக்கு ஆச்சரியம்தான். அது என்னன்னு நீங்களே வீடியோஸ்க்குள்ளே வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயங்களை வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கணும்னு எனக்கு ஆசை. அது நடக்கும்போது ஒவ்வொன்றா காட்டுவேன். வாங்க இப்போ வீடியோஸ்க்குலாம் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் ரோடு போடுறாங்க, தார் ரோடு தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இது மத்தியானத்துல இருந்தே போட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானத்துல இருந்தே இந்த சவுண்டு கேட்குது. நான் இப்போ தான் பார்க்குறேன். சரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கேன், சரி என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்ருக்கேன். மொதல் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரோடு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்தா இது என்னது, இன்னும் சுத்தம் பண்ணுறாங்க. அங்கே தார் போட்டு வராங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தார் ஊற்றிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். இங்கே சுத்தம் பண்ணுறாங்க இந்த வண்டியில். அந்த வண்டியில் தார் போட்டுட்டு வராங்க. தாரா தண்ணியும் தெரியல, வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு நம்ம ஒரு லைக் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா இந்த வெயில்லையுமே ரோட்டில் தார் ஊற்றி. இதை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்போ மொத மொதையாக பார்க்குறேன். இந்த தார் ஊற்றுறது, க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் நான் பார்க்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.